தமிழ்நாடு நாடு தௌஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமதான் நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் உங்களுக்கான இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி முஸ்தலிக் என்ற போருக்கு மற்றொரு பெயர் என்ன யார் ஐசி போர் பி குரை போர் சி உரைசி போர் டி உரைசி போர் டி டி போர்சி போர் டி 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 கன்ஃபார்மா கன்ஃபார்ம் தவறான பதிலாம் வெளியேற நேரிடும் இதுவரை நீங்கள் அல்குரான் தமிழாக்கம் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்குது பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம் இல்லை இல்லை முறைசி போர் கன்ஃபார்ம் பத்தலாமா முறைசிப்பூர் கம்ப்யூட்டர் சரியான பதில் பி என்பது சரியான பதில் முறைசி போர் சரியான பதில் இதற்கான ஆதாரம் இல் இசாபா என்ற நூலில் பதினோராயிரத்தி இரண்டாவது செய்தியாக இடப்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி சௌர்குகையில் மூன்று இரவுகள் நபிகள்நாயகம் சல்லலாஹலைசல் அவர்களும் அபுபக்கர் அலி அலாகு அவர்களும் தங்கினார்கள் அவர்களுடன் தங்கிய மற்றொரு நபித்தோழர் யார் அப்துல்லா இபுனு ஜெயீத் அலி அல்லா ஹான்கு அவர்கள் அப்துல்லா இபுனு அபுபக்கர் அலி அல்லா ஹான்க அவர்கள் அப்துல்லா இபுனு மசூத் அலி அல்லாஹான் கவர்கள் அப்துல்லா இபுனு உமர் அலி அவர்கள் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது அப்துல்லா இபுனு அபுபக்கர் அலி அல்லா ஹான் கன்ஃபார்மா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு இல்லை வேண்டாமா கம்ப்யூட்டர் ஜி பி என்பது சரியான பதிலா சரியான பதிலை சொல்லி சகோதரர்கள் இரண்டாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள் இந்த கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஏழாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மூன்றாவது கேள்வி இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி இறைவனின் அன்பை பெற என்ன வழி பெற்றோரை பேணுதல் உறவினர்களை பேணுதல் அண்டை வீட்டாரை பேணுதல் நண்பர்களை பேணுதல் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறேன் இறைவனின் அன்பை பெற என்ன வழி ஏ பெற்றோரை பேணுதல் உறவினர்களை பேணுதல் சி அண்டை எடுத்தால் பதில் சொல்லணும் ஐந்து ஆன்சர் பயன்படுத்தினால் என்ன பதில் வருது பார்த்துலாமா இதுல உங்களுக்கு எது சாய்ஸ் எதுலாமா நீக்கி விடுங்கள் அண்டை வீட்டாரை பேணுதல் உறவினர்களை பேணுதல் இதில் சரியான பதில் இது உறவினர்கள் உறவினர்களை பேணுதல் உறவினர்களை பேணுதல் சரியான பதிலை சொல்லி இருக்கிறாரா கம்பியூட்டர் ஜி பி தவறான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் அண்டை வீட்டாரை பேணுதல் தான் இறைவனின் அன்பை பெற சரியான வழி என்ற செய்தி சுகூபுல் ஈமான் பைஹக் என்ற நூலில் ஆயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீசாக இடம்பெற்றிருக்கிறது மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள் உங்களுடைய மார்க்க அறிவு மேலும் மேலும் சிறப்பிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம் தமிழ்நாடு ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் சிறப்பு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் பங்கு பெற்று கேள்விகளுக்கு பதில் வழங்கி வருகிறார்கள் இப்போது நம்மோடு கேள்விகளுக்கான பதில் சொல்ல சகோதரர் அபுவக்கர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நிகழ்ச்சியோட விதிமுறை தெரியும் போயிடலாமா போயிடலாம் உங்களுக்கான முதல் கேள்வி மரியம் அலே அவர்கள் மீது அவதூறு கூறியவர் யார் ஏ யூதர்கள் பி இணைவைப்பாளர்கள் சி நெருப்பு வணங்கிகள் டி கிறிஸ்துவ பெண்மணி உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது மரியம் அவர்கள் மீது அவதூறு கூறியவர்கள் யார் ஏ யூதர்கள் பி இணை வைப்பாளர்கள் சி நெருப்பு வணங்கிகள் டி கிறிஸ்துவ பெண்மணி ஆப்ஷன் ஏ கன்ஃபார்மாக தெரியுமா டவுட்டில் சொல்லுங்களா ரொம்ப யோசிச்சுருக்கீங்களே ஆப்ஷன் ஏ அதாக பண்ணிடலாமா கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் ஏ சரியான பதில் அதற்கான ஆதாரம் அல்குரான் ஆப்ஷன் நான்காவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான இரண்டாவது கேள்வி அன்னை ஆயிசார் அலி அல்லா அவர்களிடம் அவர்களிடம் வேதனை பற்றி கூறியவர் யார் ஏ கிறிஸ்துவ பெண்மணி டி உம்மு அலி அலா சி யூத பெண்மணி டி உம்மு ஹபீபா அலி அல்லா உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது அன்னை ஆயிஷா அவர்களிடம் கபுர் வேதனை பற்றி கூறியவர் யார் ஏ கிறிஸ்துவ பெண்மணி பி உம்முசலமார் அழியலாக சி யூத பெண்மணி டி உம்மு ஹபிபார் அன்கா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ லாக் பண்ணிடலாமா பண்ணலாங்க தவறான பதிலாக வெளியேற மாதிரி இருக்கும் பார்த்தலாமா ஆப்ஷன் ஏ சகோதரர் அபுபக்கர் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறுகிறார் சரியான பதில் யூத பெண்மணி என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுவத்தி இரண்டாவது கதிசாக இடம் பெற்றிருக்கிறது ஒரு ஈத பெண் அன்னை ஆய்சார் அலி அல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து அடக்கவிட கபூர் வேதனை பற்றி கூறிவிட்டு அல்லாஹ் உங்களை மன்னரை வேதனையை விட்டும் பாதுகாப்பானாக என்றும் கூறினாள் பிறகு அடக்கவிட கபுர் வேதனை பற்றி அன்னை ஆய்சார் அலி அல்லாஹு அன்ஹா நபி சல்லல்லாஹு அலிசலம் அவரிடம் கேட்டபோது நபி சல்லல்லாஹூ அலிஸ்லாம் அவர்கள் ஆம் அடக்கவிட கபறு வேதனை உள்ளது என கூறினார்கள் புகாரியில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுவத்தி இரண்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது யூத பெண் என்று சரியான ஓகே உங்களுடைய பணி மார்க்க பணி மேலும் மேலும் தொடர இன்ஷால்லாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வோம் ஓகே அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்க வருகிறார் ரமலான் சகர் நேர நிகழ்ச்சியாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்கின்ற மார்க்கம் தொடர்பான கேள்விதல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு சகோதரர்கள் பங்கு பெற்று தங்களுடைய மார்க்க சிந்தனையை மேம்படுத்திக் கொள்வதற்கும் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கும் இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு தற்போது பங்கேற்க வந்திருக்கக்கூடியவர்கள் மயிலாடுதுறை சார்ந்த ஷேக் மைதீன் மற்றும் ஷமீர் அஸ்லாம் வலைக்கும் உங்களுக்கு இந்த போட்டியான விதிமுறைகள் தானே நேரடியாக போட்டிக்கு போயிடலாமா மொத்தம் பத்து கேள்விகள் அதில் முதலில் நான்கு கேள்விகள் அந்த கேள்விகளுக்கு எந்தவித சாய்ஸும் வழங்கப்படாது போயிடலாமா கம்பீட்டர் ஜி இவர்களுக்கான முதல் கேள்வி வட்டித் தொழிலை செய்தவர்கள் யார் ஏ கிறிஸ்தவர்கள் பி இணைவைப்பாளர்கள் சி நெருப்பு வணங்கிகள் டி யூதர்கள் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது

மோசடியில் ஈடுபட்டு கொண்டே இருப்பவர்கள் யார் ஏ குரைசிகள் பி பனு இஸ்ராயல்கள் சி பனு நஜார் டி முலர் கோத்திரம் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் பி பனு இஸ்ராயலர் பனு இஸ்ராயல்கள் கன்ஃபார்மா நல்லா தெரியுமா லாக் பண்ணிடலாமா தவறான பதில் சொன்னால் வெளியேறி நேரிடும் கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் அல் குரானில் ஐந்தாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மூன்றாவது கேள்வி இரவு தொழுகையில் நபிகநாயகம் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்களிடம் இடபுறம் நின்று தொல முயன்றவர் யார் ஏ இபுனு பாஸ் அலி அல்லாஹ் அணுக அவர்கள் பி இபுனு மஸ்வூத் அலி அல்லாஹோ அவர்கள் சி உமர் பின் அபி சலாமா அலி அல்லாஹ் அவர்கள் டி அனஸ் அலி அல்லாஹா அவர்கள் ஆப்ஷன் ஏ இப்னோபா சரிதா ஆப்ஷன் ஏ அவசரப்படாமல் பதில் சொல்லுங்கள் டைம் இருக்கு முப்பத்தெட்டு செகண்ட் இருக்கு ஆப்ஷன் ஏ தான் இப்னோஃபாமா கன்ஃபார்ம் ஸ்டாக் பண்ணிடலாமா தூரையிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கக்கூடிய ஷேக் மைதீன் மற்றும் ஷமீர் அவர்கள் ஏ என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள் கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் எழுநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி எந்த தொழுகை விட்டவரின் அமல்கள் அழிந்துவிடும் பதில் தெரியுது கம்ப்யூட்டர்ஜி ஏ இஷா மஹரீப் பி லொஹர் சி அசர் ஃபஜர் டி அசர் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் டி அசர் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் லாக் பண்ணிடலாமா கம்ப்யூட்டர் ஜி அசர் தொழுகை என்பது சரியான பதிலா சரியான பதில் அதற்கு ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது கதி சாகப்பட்டிருக்கிறது நாயகம் சல்லா அலை அவர்கள் யார் அசர் தொழுகை விட்டு விடுகிறாரோ அவருடைய நற்செயல்கள் அமல்கள் அழிந்து விட்டன என்று கூறினார்கள் பெரும்பாலான சகோதரர்கள் மஹரிப் இஷா லோகர் தொழுகையை பேணுகிறார்கள் ஃபஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தி நம் மக்களிடத்தில் பிரச்சாரமாக செய்யப்படுவதை கவனத்தில் வைக்க வேண்டும் அசர் நேரத்தில் உறங்குவது ஃபஜர் நேரத்தில் உறங்குவது வழக்கமாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இது அடுத்ததாக உங்களுக்கான அடுத்த கேள்வி உங்களுக்கான இரண்டாவது சுற்று இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்குது அதற்கான கேள்வி நபிகநாயகம் சல்லாஹா அலிஸ்லாம் அவர்கள் நஜ்மு அதியாயத்தை ஓதி சஜ்தா செய்தபோது போது சஜ்தா செய்யாதவன் யார் ஏ பின் உபை கலஃப் பின் உமையா உமையா பின் ஹலம் உபை உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு இதுவரை நீங்கள் அல் குரான் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள் இதற்கு சரியான பதிலை சொன்னால் ஆயிரம் ரூபாய் நீங்கள் பரிசாக பெறுவீர்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு ஆப்ஷன் சி உமையாபின் பின் கலம் ஆப்ஷன் சி உமையாபின் பின் லாக் நேரம் இருக்கு கம்ப்யூட்டர் ஜி சி என்பது சரியான பதிலா சி என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது கதைசாக இடப்பட்டு உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி கபூத் என்ற சூராவின் அர்த்தம் என்ன சிலந்தி கொசு எறும்பு உங்களுக்கான நேரம் ஆப்ஷன் ஏ சிலந்தி சிலந்தி தெரிந்த பதில் இலகுவான கேள்வி கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான விடையா சரியான பதில் சிலந்தி என்பது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பெயர் உங்களுக்கு இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி நபிகளார் தொழுவிக்கும் போது நபிகளாரின் தோளில் ஏறி விளையாடும் சிறுமியா உம்முசலமா அலி அல்லாஹ் அனுகா உம்மு ஹபீபார் அலி அல்லாஹ் அனுகா உமாமார் அலி அல்லாஹ் அனுகா வரீரா அலி அல்லாஹ் அனுகா உங்களுக்கான நேரம் தொடங்குகிறீவ் டைம் இருக்குங்க பதினாலு நா நாற்பத்தி நாலு செகண்ட் இருக்கு யோசிக்கலாம் தெரியுது ஆன்சர் தெரியுது இருந்தாலும் அதை எடுத்து வேற ஏன் ஆப்ஷன் தெரியும் இருந்தாலும் டவுட்டா இருக்கு டவுட் நீங்கள் ஃபிஃப்ட்டி பயன்படுத்திட்டா அடுத்த கேள்விக்கு கம்பல்சரி நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் இந்த ரவுண்டோட லாஸ்ட் அவங்களுக்கு இது சரி இதில் உங்களுக்கு சரியான பதில் எதுன்னு நீங்கள் தெரிவி செய்யுங்க சி சி பாத்திரமா கம்ப்யூட்டர் ஜி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தவறான இரண்டு பதில்களை நீக்கி விடுங்கள் சி அண்ட் பி எது சரியான பதில் சி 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 கம்ப்யூட்டர் ஜி உமாமா ரலியலா ஹான்ஹா என்பது சரியான பதிலா சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூற்றி பதினாறாவது கதிசாக இதிடப்பட்டிருக்கிறது நபிகலாயகம் சல்லாஹாக் அலைஸ்லாம் அவர்கள் தம் புதல்வி ஜைனபுக்கு புக்கு அபுல் ஆஸ்பின் ரபி ஆ பின் அப்தி ஹம்ஸ் அவர்களுக்கும் பிறந்த தம் பேத்தி உபாமா பின் ஜெயினபைத் தமது தோளில் சுமந்து கொண்டு தொழுதி இருக்கிறார்கள் என்ற செய்தி புகாரியில் ஐநூற்றி பதினாறாவது கதிசாக இடப்பெற்றிருக்கிறது நீங்கள் ரெண்டு சுற்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க உங்களுக்கான மூன்றாவது சுற்று இந்த மூன்றாவது சுற்றில் ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மற்றொரு கேள்வியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சமீர் ஃபார்மசி மெடிக்கல் ஃபார்மசி ஆமாம் வச்சிருக்கேன் வச்சிருக்கீங்க டிஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா ஆமாம் பண்ணியிருக்கீங்க டிஃபார்ம் நல்ல வேல்யூவான சப்ஜெக்ட் எதோண்ணா கோர்ஸ் தானா தான் ஓன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு டி ஃபார்ம் ஓகே இல்லை வெளியே தான் ஒர்க் பண்ணணும் ஃபாரின் போகணும் அந்த மாதிரி இருந்தால் பி ஃபார்ம் படிக்கிறது தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் பண்ணணும் அவர் ஷேக் மைதின் என்ன சரிங்க பள்ளியில் இமாமம் நிறைய கேள்விகளுக்கு அதான் சரியான பதில் சொல்லிகிட்டு இருக்கீங்க சார் உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி பின் சயீத் அலியல்லாஹூ அன்ஹு அவர்களுக்கும் உமர் அலியல்லாஹூ அன்ஹு அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன அண்ணன் மாமா மச்சான் சிறிய தந்தை உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது பின் சயீத் அலி அல்லாஹோ அன்கோ அவர்களுக்கும் உமர் அலி அல்லாஹோ அன்போ அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன ஏ அண்ணன் பி மாமா சி மச்சான் பி சிறிய தந்தை விடை தெரியவில்லை என்றால் மற்றொரு கேள்வியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அதை பயன்படுத்தி கொண்டால் பயன்படுத்திக் கொண்டால் கம்பல்சரி நீங்கள் ஆன்சர் சொல்லியாக வேண்டும் அடுத்தடுத்த கேள்விகளுக்கும் வர முடியாது ஆமா சொன்ன வாங்க வாங்கி வாங்கிக்கலாம் எப்படி கிளம்புறோம் கிளம்புறீங்களா கிளம்பலாம் உணவு நடமை அது எப்படி கிளம்ப முடியும் வேற சாய்ஸ் இருக்கு பயன்படுத்திக்கலாமா இல்லை வேண்டாம் வேணாம் ஆப்ஷன் வேணாம் அப்போ இதுவரையும் நீங்கள் மூவாயிரம் ரூபாய் பரிசு பெற்று இருக்கிறீர்கள் இதில் உங்களுடைய சரியான பதில் எது தேர்வு செய்வீங்க இதோ சொல்லுங்க நீங்கள் சிறிய தந்தைன்னு சொல்லுவீங்களா சிறிய தந்தை சிறிய தந்தைமா கம்ப்யூட்டர் ஜி சிறிய தந்தை என்பது சரியான பதிலா தவறான பதில் இது பதுகுல் பாரி புகாரி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஹதீஸின் விரிவுரையில் உமர் அலி அல்லா அவர்களின் சகோதரி பாத்திமார் அலி அல்லாஹா கணவர் சாதுபின் சைதர் அலி அல்லா அனுகா அவர்கள் அதாவது உமர் அலி அவர்களின் மச்சான் என்று செய்தி இடம்பெற்றிருக்கிறது மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்து ரூபாய் மூவாயிரத்தை பரிசாக பெறுகிறீர்கள் உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இரவட்டத்தை பிரார்த்தனை செய்வோம் சகோதரர் சமீர் மற்றும் ஷேக் மைதீன் மிக சிறப்பாக பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெறுகிறார்கள் தமிழ்நாடு தௌஇ ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி ரமலான் மாதத்தில் பயனுள்ள வகையில் மார்க்க சிந்தனைகளை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இந்த கேள்விபதி நிகழ்ச்சி இடம்பெறுகிறது இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு அடுத்ததாக பங்கேற்க வந்திருக்கிறார்கள் கடலூர் வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த உமர் ஃபாரூக் மற்றும் முகமது ஜபூருதீன் அவர்கள் தெரியுமா விதிமுறைகள் போயிடலாமா கேள்விக்கே ஆல் தக்குவான் உசையா வனு சஹான் கூட்டத்தார்கள் எத்தனை நபித்தோழர்களை கொலை செய்தார்கள் ஏ என்பது

கன்ஃபார்மாக கமிழஜி சி இருபது என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள் சரியான பதிலா சரியான பதில் இதற்கான ஆதாரம் முஸ்லீமில் மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபதாவது ஹதிஷாக எனப்படி உங்களுக்கான இரண்டாவது கேள்வி நபிகள் சல்லுள்ள அலிஸ்லாம் அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பாவம் மன்னிப்பு தேடுவார்கள் ஏ இருநூறு பி நூறு சி பத்து டி ஐம்பது உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் ஆப்ஷன் முறை கன்ஃபார்மா வரலாமா கம்ப்யூட்டர் ஜி நூறு என்பது சரியான விடையா நூறு என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்காவது கதிசாக திடப்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி கடைசி பூமியில் அடிவானத்தில் உள்ள ஏட்டின் பெயர் என்ன சிஜி லவ்ஹூல் இதில் எதுவும் இல்லை உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது கடைசி பூமியில் அடிவானத்தில் உள்ள ஏசி பெயர் ஏ சிஜி பி இல்லியின் சி லவ்ஹூ பி இதில் எதுவும் இல்லை இருபத்தி ஒரு செங்கண்ட் இருக்குங்க கேள்விப்பட்ஜின் ஏ சிஜின் கன்ஃபார்மா லாக் பண்ணிடலாமா ஓகே கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதில் இது அகமதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது கதிசாகடம் பெற்றிருக்கிறது கடைசி பூமியில் உள்ள சிச்சின் என்ற ஏட்டில் இவனது கணக்கை பதிவு செய்யுங்கள் என்று சங்கையும் மகத்துவம் மிக்க அல்லாஹு அப்போது கூறுவான் என்ற செய்தி அகமதின் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி மன்னரையில் கேட்கப்படும் கேள்விகள் எத்தனை ஐந்து நான்கு இரண்டு மூன்று உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் டி மூன்று நிறையா பயான்கள் கேட்டிருப்போம் நிறைய அடக்கம் தலங்களில் செய்யக்கூடிய உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம் கன்ஃபார்ம் தானா கன்ஃபார்ம் தான் அது என்னென்ன மூணுன்னு தெரியுமா உன்னுடைய நதி யார் உன்னுடைய இறைவன் யார் உன்னுடைய மார்க்கம் என்ன பார்த்துடலாமா கம்ப்யூட்டர் ஜி டி த்ரீ என்பது சரியான பதிலா தவறான பதில் மன்னரையில் கேட்கப்படும் கேள்விகள் எத்தனை என்பதற்கு நான்கு என்பதுதான் சரியான பதில் அதற்கான ஆதாரம் அகமதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது நபிகல் ஆயம் சொல்லல்லா கலைசல் அவர்கள் கூறினார்கள் இரண்டு வானவர்கள் இறந்தவரிடம் வந்து அவரை இளைந்திருக்க செய்து அமர வைப்பார்கள் அவர்கள் அந்த அடியானை நோக்கி உனது இறைவன் யார் உனது மார்க்கம் என்ன உனது வேதம் எது இவர் யார் அதாவது உனது தூதர் யார் என்ற கேள்வி கேட்கப்படும் இது ஹரிசின் சு சுருக்கம் இது தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் இருந்து கொஞ்சம் சிந்தித்து சொல்லியிருக்கலாம் தான் மூன்று என்னென்னு தெரியுமான்னு கேட்டோம் சரி சார் உங்களுடைய மார்க்க சிந்தனைகள் மேலும் மேலும் அதிகரிக்கிற இடத்தில் பிரார்த்தனை செய்வோம் இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக பங்கேற்க வந்திருக்கிறார்கள் கன்னியாகுமரியைச் சேர்ந்த சகோதரர் ஹுசைன் அவர்களும் சகோதரர் அசாருதீன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியின் விதிமுறைகள் தெரியுமா உங்களுக்கு தெரியும் தெரியும் பத்து கேள்விகள் அந்த பத்து கேள்விகளில் நான்கு கேள்விகளுக்கு எந்தவித வாய்ப்பும் வழங்கப்படாது இரண்டாவது சுற்று மூன்று கேள்விகள் அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது மூன்றாவது சுற்று மூன்று கேள்விகளில் உங்களுக்கு விடை தெரியவில்லை என்றால் மற்றொரு கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் போயிடலாமா உங்களுக்கான முதல் கேள்வி நபிகளால் இறுதி கஜி செய்த அவர்களின் ஒட்டகத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவர் யார் அப்பாஸ் ரலி அல்லாஹோ அவர்கள் அப்துல்லா இபுனு மசூத் ரலி அல்லாஹ் அவர்கள் அப்துல்லா இபுனு அப்பாஸ் ரலி அல்லாஹ் அவர்கள் கவர்கள் பலர் இபுனு அபாஸ் வலி அல்லாஹு அன்ஹோ அவர்கள் நபிகளார் இறுதி ஹஜ் செய்த போது அவர்களின் ஒட்டகத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவர் யார் அப்சன் டி ஃபதுல் இபுன் அப்பாஸ் ரகுதி இல்லாமல் டி பலர் இபுனு அபாஸ் வலி அல்லாஹ்னு கன்ஃபார்மா ஜி சரியான பதிலை சகோதரர் சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்றாவது கதிசாக தேடப்பட்டிருக்கிறது இவர்களுக்கான அடுத்த கேள்வி நபிகலாயின் சொல்லலா கலைஸ்லம் அவர்கள் மதினாவிலிருந்து மக்காவிற்கு ஹஜ் செய்த போது எந்த இடத்தில் இஹ்ராம் அணிந்தார்கள் துல்குலைவா யமன் தாயிஃப் அல் கரை உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் ஏ துல் ஹுலைஃபா துல் ஹுலைஃபா கன்ஃபார்மா கன்ஃபார்ம் லாக் பண்ணிடலாமா லாக் பண்ணலாம் கம்ப்யூட்டர் ஜி ஏ கன்ஃபார்மா சரியான பதிலா சொல்லுங்கள் சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்காவது ஹதிசாக இடப்பட்டிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி பிரார்த்தனை என்றால் என்ன ருக்கு தர்மம் வணக்கம் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் சி வணக்கம் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் பிரார்த்தனை ஒரு வணக்கம் என்று நபிகளாக சொன்னார்கள் ஒரு வணக்கம் கம்ப்யூட்டர் ஜி சி என்பது சரியான பதிலா சி என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் திருமதியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி நபித்தோழர்கள் பதுரு என்ற இடத்திற்கு சென்ற பிறகு எந்த கோத்திரத்தை சார்ந்த நபரை பிடித்து அபுசுபயானை பற்றி விசாரித்தார்கள் பனு ஹஜாஸ் கோத்திரம் பனு நாதிர் கோத்திரம் பனு ஹுரைலா கோத்திரம் பனு முஸ்தலிக் கோத்திரம் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது நபித்தோழர்கள் பதுரு என்ற இடத்திற்கு சென்ற பிறகு எந்த கோத்திரத்தை சார்ந்த நபரை பிடித்து அபுசுபயானைப் பற்றி விசாரித்தார்கள் இருபத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறது இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் கிடையாது ஆப்ஷன் ஏ கோத்திரம் பனோ ஹஜ்ஜாஸ் கோத்திரம் ஏ கன்ஃபார்மா கன்ஃபார்ம் உங்களுக்கும் கன்ஃபார்ம் பாத்திரலாமா பார்க்கலாம் கம்ப்யூட்டர் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் முஸ்லீம் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடப்பெற்றிருக்கிறது